கொரத்தி முத நாள் ஒண்ணும் இல்லாம வந்தா இன்னைக்கு ஆபரணம் ரொம்ப போட்டிருக்கா. ஏ தாயி அம்மா கொரத்தி கோரவ கோரவ மகள கோரவ
எங்கடி போனா?
உன் கொரவ எங்கடி போனா?
கொரவ எங்கடி போனா?
அவன் பச்சை மலை சர்வதியில பூனை குத்தடி
போனா.
அப்படித்தான் உன் சீர் அழகா இருக்கு.
உன் குரத்தி எங்கடி போனா?
அப்படித்தான் அப்படித்தான். அட வேட வேடத்தி மகள வேட எங்கடி போனா?
வேட எங்கடி போனா?
அட வேட வேடத்தி மகள வேட எங்கடி போனா?
வேட எங்கடி போனா?
ஏ தாயி, ஏம்மா முத நாள் ஒண்ணும் இல்லாம இருந்தப்போ பாசியே 3 பாசி 4 பாசி கிடக்க விலைக்கு வாங்கினியா? எங்கேயும் கடையில கிடந்து தூக்கிட்டியா?
அங்கதான் தூக்கிருக்கா. கடையில தான் தூக்கிருக்கா.
அட வேட வேடத்தி மகள வேட
எங்கடி போனா?
உன் வேட எங்கடி போனா?
எங்கடி போனா?
அவன் பச்சை மலை சர்வதியில பூனை குத்தடி போனா.
வேடத்தி மகள வேட எங்கடி போனா?
ஓ வேட எங்கடி போனா?
மலை வழக்கத்தில பூனை குத்த போனா.
அட பழியம்பளிச்சி மகள பழிய
எங்கடி போனா? பழிய எங்கடி போனா?
பழிச்சி பழிய மகள பழிய
எங்கடி போனா?
எங்கடி போனா?
அட பழிச்சி பழிய மகள பழிய
எங்கடி போனா?
உன் பழிய உன் பழிய பழியம் பழியம்
பழிய பழிய பழிய.
தாயி அட வேட வேடத்தி மகள வேட
எங்கடி போனா?
உன் வேட எங்கடி போனா?
போனா?
அவன் ஆரியங்காவு சோலையில தேனடுக்கடி
போனா.
வேடத்தி மகள வேட எங்கடி போனா?
ஓ வேட எங்கடி போனா?
மலையடி கொத்த போனா.
அட கொரத்தி கோரவ மகள கொரவ
எங்கடி போனா?
கொரவ எங்கடி போனா?
உன் கொரவன் உன் கொரவன்
உன் கொரவன் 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 கொரவன்.
சூப்பர் உன் சீலை இன்னைக்கு.
ஆமா,
அவ சீலைக்கு எல்லாரும் ஒரு ஓ போடுங்க பாப்போம்.
புது சில புது சில
இல்ல ஒரு குலவையாவது போடுங்களேன் அவளுக்கு.
போடுங்க.
அட கொரத்தி கோரவ மகள கொரவ
எங்கடி போனா? கொரவ எங்கடி போனா?
கொரத்தி கோரவ மகள கொரவ
எங்கடி போனா? கொரவ எங்கடி போனா?
கொரவ எங்கடி போனா?
கொரவ எங்கடி போனா?
வடக்கு பந்தி வாசலுக்கு பெட்டி செமக்க
போனா.
மவள குறவ எங்கடி போனா?
உன் குறவன் எங்கடி போனாய்?
வடக்கு பந்தி வாசலில பெட்டி தூக்க போனா.
அப்ப சின்ன மாடன் பெரிய மாடன் எங்க சிறந்த முப்பளி மாட சுவாமி
பெரிய மாட மாட சுவாமி
எங்க பழியனோடு பழிச்சியுமா எங்க பாதாள கண்டி அம்மா.
பழிச்சியுமோ கண்டியமோ.
ஐயா ஆதியில வந்த தெய்வமே யாரு வந்திருக்கான்னு பார்க்கும்போது வெள்ள உரணி கரையில யாரு நிக்கா?
ஓ
யாரு?
முப்பளி மாட சுவாமியுடைய கூட்டம் நிக்கி.
ஆமா.
அப்ப நீர் யாருன்னு கேட்கும்போது நான் ஆதியில தர்க்கராஜன் என்றும் மாட்டு தலைய பொருத்தும் போது
சரி. ஆமா.
பொருத்தும் போது
நான் மூன்று தடம் விழுந்தவர் தான் எனக்கு முப்பளி மாட சுவாமி என்று எனக்கு ஈஸ்வரனும் பேர் கொடுத்தார்.
விழுந்தவர் தான் சாமி என்று பேர் கொடுத்தார்.
நான் கன்னி சோழம் பின்னாலே
பின்னால
இந்த மாட சுவாமி வந்திருக்கார். எனக்கு வடக்கு நல்ல பந்தியில
வந்திருக்கா பந்தியில
ஒரு நிலையம் வேணும் என்று
வேணும் என்று
முப்பளி மாடன் சொன்ன போது
சொன்ன போது
பார்த்தாரே மாட சுவாமி.
மாட சுவாமி
அவர் ஆட்டும் என்று சம்மதித்து
சம்மதித்து
கன்னி சோலான வரவழைத்து
வரவழைத்து
ஏன் வடக்கு பந்தி தேவாதைக்கு
தேவதைக்கு
நிலையம் போட சொன்ன போது ஐயா பாசமுள்ள கன்னி சோழா காப்பு கட்டி விரதம் கொண்டு ஏ போடுங்கம்மா ஒரு கோலவ
சொன்ன போது கன்னி சோழ விரதம் கொண்டு ஒரு குலவை
கீழப்பா ஒரு ஊரதியில
ஊரதிலே
வடக்கு நல்ல பந்தியில
பந்தியில
எங்க பெரிய சுவாமி வாசலில ஏ சின்ன மாடம் பெரிய மாடன் சிறந்த முப்பளி மாட சுவாமி
வாசலில பெரிய மாடு மாட சுவாமி
பழியனோடு பழிச்சிக்கும் தான் பாதாள கிண்டிக்கும் தான்
பழச்சியுமா கண்டிக்குந்தா
வேடனோடு வேடத்திக்கும் நிலையம் போட்டு கொடுத்தாரே.
இடத்துக்கு கொடுத்தாரே.
பிறகு வடக்கு பந்தி வாசலில நிலையம் வாங்கிய மாட சுவாமி அவ கீழப்பா ஒரு தான் கடந்து
வாசலிலே மாட சுவாமி தான் கடந்து
வடக்கு முகம் அவர் குதையா வாய்க்காங்கிற தான் கடந்து
வருகுதையோ தான் கடந்து
துவரங்காடு விளக்கம் விட்டு
விளக்கு விட்டு
குறுங்காவனம் பாத கூடி
பாதை கூடி
சுரண்டை மனகரம் விட்டு
நகரம் விட்டு
புலைய நீரி கடையாருட்டி சேந்த மேரம் பாத கூடி ஏ சின்ன மாடன் பெரிய மாடன் சிறந்த முப்பளி மாட சுவாமி
கடையாரோட்டி பாதை கூடி பெரிய மாட மாட சுவாமி
பலியனோடு பளிச்சியுமா
பழச்சியும்
வேடனோடு வேடத்தியும் நடுவ குறிச்சி தான் கடந்து
வேடத்தையோ நான் கடந்து
பொய்கை மேடு ஊரும் விட்டு
ஊரு விட்டு
தளவாய்புரம் ஊரதியில
ஊரதியில
தளவாய்புரம் ஊரும் விட்டு சங்கரன்கோவில் ஊரதியில
ஊரு விட்டு ஊரதியில
தலைக்கா உடையார் வாசலில எங்க முப்பலி மாட நிலையம் வாங்கி பிறகு தெற்கு புதூர் ஊரதியில இந்த தலைக்கா உடையார் வாசலில ஏ பெரிய சுவாமி வாசலில அம்மா போடுங்க அம்மா ஒரு குலவ
வாசலில நிலையம் வாங்கி ஊரதியில வாசலில வாசலில ஒரு குலவை
ஏ பொன்னான மணிக்குலவ
மணிக்குலவை
இந்த சின்ன மாடம் பெரிய மாடம் ஏ சிறந்த முப்பொலி மாட சுவாமி இந்த பெரிய சுவாமி வாசலில வடக்கு நல்ல பந்தியில சின்ன மாடம் பெரிய மாடம் சிறந்த முப்பலி மாட சுவாமி என்று
பெரிய மாடை மாட சுவாமி வாசலில பந்தியில பெரிய மாடை சுவாமி என்று
ஒரு நிலையம் போட்டாங்கோ முப்பலி மாட சுவாமி என்றும் பழியனோடு பழிச்சிக்கும் தான் பாதாள கிண்டிக்கும் தான்
போட்டாங்கு சாமி என்று பழச்சிக்குதான் கண்டிக்கும் தான் வேடத்திக்கும் குரத்திக்கும் தான் போட்டல்லவோ
வேடனோடு வேடத்திக்கும் குறவனோடு குரத்திக்கும் தான் நிலையம் அது போட்டல்லவோ வாழ வைக்கும் தெய்வமாக பெரிய சுவாமி வாசல்லே வடக்கு வாசல்லே வந்து அமர்ந்தா.
தாரே.